போகட்டும், மண்ணோடு மண்ணாக மறைந்து விட்ட மதோன்மத்தனை மறந்து விட்டாயா?
அவரை என் உயிருள்ள வரையும் மறக்க மாட்டேன்.
அலங்காரம், விண்ணும் மண்ணும் வியக்க பெண்ணாட்சி நடப்பதை காண சகியாத பொறாமைக்காரனை நீ மறக்கத்தான் வேண்டும்.
முடியவே முடியாது.
ஆத்திரத்தால் அறிவை இழக்காதே. நாளை இந்த நாட்டை ஆள வேண்டியவள் நீ.
நானா? நானும் உன்னை போல் நச்சரவும் அல்ல, நாட்டு வெறியிலே நல்லவர்களை கொத்துவதற்கு. அதைவிட என் கணவர் வெந்த தீயில் விழுந்து களிப்போடு இறப்பேன்.
என்ன, இன்னுமா உன் இருமாப்பு அடங்கவில்லை? இறுதியாக சொல்லுகிறேன், என் இஷ்டத்திற்கு நீ கட்டுப்படவில்லை என்றால் என்ன நடக்கும் தெரியுமா?
எது நடந்தாலும் நடக்கட்டும். பெண் வடிவில் நடமாடும் பேய்களுடன் வாழ்வதை விட மண்ணோடு மண்ணாகி மடிவதே சிறந்தது.
சூரவல்லி, இவளை இப்பொழுதே பாதாள சிறையில் தள்ளுங்கள்.
அம்மா, அல்லிமுத்து ஆராய்ச்சி வந்து விட்டார்கள். படையோடு அரண்மனைக்குள் புகுந்து விட்டார்கள்.
மாண்டவன் மீண்டு விட்டான்.
ஆம், ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டோர் மீண்டிட மாட்டார் என்று மனப்பால் குடித்திருந்த மங்கையர் கூட்டமே வேர் பாய்ந்து வீழ்ந்து விட்ட வேங்கை எல்லை இங்கு வந்திருப்பது. கொலைகாரி! இந்த பைசாசத்தின் பசப்பு வார்த்தைகளிலே மயங்கி காதலில் கட்டுண்டு கிடந்த அந்த கபோதி அல்லிமுத்து மாண்டு விட்டான். ஆண்களை எண்ணி நகையாடும் ஆணவக்காரிகளே, அசையாதீர்கள். கையில் வாளோடு வலிவும் பொலிவும் கொண்ட படையோடும் வந்திருக்கும் இப்புதுமை அல்லிமுத்து உங்களை கைது செய்திருக்கிறான்.
பழைய ஆராய்ச்சியே வந்திருக்கான், பழி வாங்க.
சுவாமி, நான் நிரபராதி. இனி எதை சொல்லி நம்ப வைப்பேன்? என்னை மன்னித்து விடுங்கள்.
வஞ்சகி, பால் வார்த்தவனை கூட உனக்கா மன்னிப்பு? தர்மர் நீதிமன்றத்திலே நிறுத்துவோம்.